யாரையும் திட்டாத, கோச்சு கொள்ளாத, நியாயம் தீர்க்காத, எதுவும் பண்ணாத. ஏன்னா கடைசி நாள் அவர் வந்துட்ட பிறகு நீ ஒன்றும் பண்ணி ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீ அவர் வந்த பிறகு யூடியூப் வீடியோ வீடியோ போட்டும் ஒன்றும் சரியில்லாமல் போயிடும். இப்போ நம்ம எங்கே போகிறோம், எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம், இதை ஒண்டி வச்சுட்டு போங்க. ஒருத்தன் நடுவில் ரேஸில் ஓடுறான், ஒருத்தன் நடுவில் உழுக்கி உழைக்கி விழுந்தான்னா நம்ம ரேஸை விட்டுட்டு அவனை தூக்க போனோம்னு வச்சுக்கோங்க, தோற்று போயிடுவீங்க. இல்லாட்டி அவனை பார்த்து குறை சொன்ன, நான் பாரு ஓடுறதை பாரு ஓடுறதை பாருன்னு சொல்லி குறை சொன்னோம்னா நம்ம தோற்று போயிடுவோம். ஏன்னா நீ உன் ஓட்டத்தை உன் உனக்கு நியமிக்கப்பட்ட பாதையை நோக்கி நோக்கி இலக்கை நோக்கி நீ ஓடலை, நீ தோற்று போயிடுவ.